வணக்கம், அடியேன் Avinashi Jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். உத்திர நட்சத்திரத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நட்சத்திரங்களில் வரிசையில் இது பனிரெண்டாவது நட்சத்திரம். பன்னிரெண்டாவது நட்சத்திரம் சிம்ம ராசியில ஒரு பாதம் இருக்கும். முதல் பாதம் சிம்ம ராசியில வரும் உத்திரம். இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் இல்லைங்களா? அந்த இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் Kanni யில வரும். இவங்களுக்கு ரெண்டு குணங்கள் இருக்கும். சிம்மத்தில் இருக்கிற ஆளுமையும் இருக்கும், Kanni யில் இருக்கிற கணக்கு போடுறது, புத்திசாலித்தனம் இதுவும் இருக்கும். Kanni உத்திரம்னா கால்குலேட்டிவ் மைண்டு, சிம்ம உத்திரம்னா எடுத்தம் கௌத்தம். இது ரெண்டு தான் லாஜிக். பிரிச்சு பார்க்குற லாஜிக் இதுதான். அப்போ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தாலே உத்திர நட்சத்திரமும் ஊர் கா ஊர் கோடியில் ஓர் காணி நிலமும் அப்படின்னு ஒரு பழமொழி. அப்படின்னா என்ன அர்த்தம்? உத்திரத்துல பிறந்தாலே நம்ம இருக்கிறத விட்டுட்டு ஊர் எல்லையில, ஊரை தாண்டி ஊர் முடிவடைகிற இடத்துல நம்ம ஒரு இடம் வாங்கி போட்டிருப்போம் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்போ உங்களுக்கு தள்ளி இருக்க இடம் லாங்கா இருக்கு, நம்ம இருக்கிறதுக்கு அந்த ஊர் கடைசியில எல்லையில ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கிறோம்னா அது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். உத்திரம் அப்படிங்கிறது அர்ஜுனனுடைய நட்சத்திரம். நிறைய பேர் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தா ஒரு எழுபது சதவீதம் அது பொருந்தி வரும். உங்க நண்பர்களோ உங்க குடும்பத்திலேயோ அல்லது ஜாதகரோ அல்லது உறவுகளோ ரொம்ப தெரிஞ்சவங்களோ லெப்ட் ஹேண்ட் பழக்கம் உடையவங்க இருப்பாங்க, இடதுகை பழக்கம் உடையவர்கள் இருப்பார்கள். இதுல சிம்ம உத்திரம் Kanni உத்திரம்னு ரெண்டா பிரியுது. இது ரெண்டுக்குமே தனித்தனி குணங்கள் இருக்கும். ஆனா நட்சத்திர தேவதை நட்சத்திர கோயில் ஒண்ணுதான் உத்திர நட்சத்திரம். உங்களுக்கு எருது இருக்கு இல்லைங்களா? எருதுதான் உங்களுடைய விலங்கு. எருது என்ன பண்ணும்? எப்படா அவுத்துடுவாங்க, எப்படா பறந்துகிட்டு ஓடலாம், இதுதான் எருதோட வேலை. அப்ப எருது அப்படின்னாலே அப்படி பறிச்சு கொம்புல மண்ணை எடுத்து அப்படி ஒரு கம்பீரமா ஒரு ஆக்ரோஷமா அப்படி பார்க்கும் எருது. அப்ப நீங்க எப்படி இருப்பீங்க? முன் கோபம், டக்குன்னு ஒருத்தரை தூக்கி போட்டுறது, சுடு தண்ணியை காலில் ஊத்திட்டு பறக்கிறது, உடனே எனக்கு இந்த வேலை நடக்கணும், இம்மீடியட்டா அந்த வேலை நடக்கணும் அப்படின்னு சுடுதண்ணியை காலில் ஊத்திட்டு பறக்கிறது எல்லாமே உத்திர நட்சத்திரம் தான். நீங்க கொஞ்சம் பொறுமை காக்கணும், நிதானமா இருக்கணும். பொறுமையா போனா உங்க வாழ்க்கையில் வளர்ச்சி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். நூறு சதவீதம் சூப்பர் லைஃப், சூப்பர் டெவலப்மெண்ட் உண்டு. இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனா உங்களால பொறுக்க முடியாது, அமைதியா இருக்க முடியாது, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மா தான் உலகம். எங்க கோயிலுக்கு போனாலும் குடும்பத்துக்கு, நண்பர்களுக்கு, அக்கா தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்றது இந்த உத்திர நட்சத்திரம் தான்.
இந்த உத்தர நட்சத்திரம் அர்ச்சனை பண்ணலினா முன்னாடி கோயிலுக்கு போனா முக்கியஸ்தர்களை வச்சு முதல் வரிசையில முன்னுரிமையா போய் சாமி கும்பிட்டா தான் இவங்களுக்கு நிம்மதியா இருக்கும். உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தைங்க மேல தீராத பற்று இருக்கும். சூழ்நிலையின் காரணமாக ஹாஸ்டல்லையோ வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ குழந்தைங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழல் வருது. உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தாயோ தந்தையோ முக்கிய உறவுகளோ திடீர் இழப்பு ஏற்படும். டக்குனுங்க நினைச்சு பார்க்கல, ஒரு இழப்பு போயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. உத்தர நட்சத்திரக்காரங்க ஒரு இழப்பு அப்படி வந்துடும். அம்மா அப்பா இவங்க தான் உலகம். ஆனா இவர்களுக்கு அண்ணன் தம்பி தங்கைகள் இவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு குழப்பமோ வியாதியோ டிஸ்டர்போ இருக்கும். ஏன்னா இவங்க வந்து எல்லாரும் வேணும்னு வாழ்வாங்க. நண்பர்களுக்காக உயிரையே கொடுக்குற நட்சத்திரம் உத்திரம். ஆனா இவங்க கிட்ட ஒரு மைனஸ் இருக்கு உத்திரம். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க யாரும் தவறா நினைச்சுக்க வேண்டாம். அந்த நட்சத்திரத்தோட ஒரு அடிப்படை குணம் தான் இது. இது என்ன அப்படின்னு சொன்னா உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி அப்படியே சேர்ந்து நல்லா அந்த இது வரும்போது, அந்த வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடைஞ்ச கதையா இவங்களுக்கு முக்கியத்துவம் வேணும், முன்னுரிமை வேணும்னு சொல்லி அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைச்சிருவாங்க. இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அந்த ஒரு மைனஸ் வந்துடும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஆனா மற்றபடி நண்பர்கள்னு போய் யாராவது ஒரு உதவிக்கு ஒரு ஹெல்ப்புக்காக நின்னாங்கன்னா தான் உயிரை கொடுத்தாவது முன்னாடி நின்று செஞ்சு கொடுப்பாங்க. முடியாது ஆகாதுங்கிறது உத்தர நட்சத்திரத்தோட அகராதியிலேயே கிடையாது. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் கார்த்திகை, ரெண்டாவது நட்சத்திரம் உத்தரம். இவங்க எதுக்காக அடுத்தவங்க காசுக்கு வட்டி கட்டுறவங்க இவங்க தான். அடுத்தவங்க வாங்க கடனுக்காக வட்டி கட்டுறது உத்தர நட்சத்திரம் தான். இதெல்லாம் பெரிய மைனஸ். திடீர்னு பாருங்க ஒரு வியாதி வரும், வியாதியை கண்டு பயந்துக்குவாங்க, ஐயோ நமக்கு இந்த வியாதி வந்துருமாங்க. ஆனா மனைவி எங்கிருந்துதான் அப்படி கோல்டு வாய்ப்பாங்கன்னே தெரியாது. ஜாடிக்கேத்த மூடி, இவர் கோட்டை கிழிச்ச இவர் போட்ட கோட்டை கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனைவி வந்து வாய்க்கும். மனைவி ரொம்ப உலகம். மனைவிக்கு சங்கடமெல்லாம் இருக்கும், இவர் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, இவ்வளவு இப்படி எல்லாம் இருக்காரு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா பெரிய பிளஸ் என்னன்னா மனைவி கணவரை விட்டு கொடுக்காத கணவனாகவும், கணவரை மனைவி விட்டு கொடுக்காத மனைவியாகவும், மனைவியை விட்டு கொடுக்காத கணவராகவும் வாழ்வார். மேக்சிமம் ரெண்டும் பெண்ணு ரெண்டு ஆணு இப்படி பிறக்கிற குடும்பங்கள் தான் உத்தரத்துல வருது. மேக்சிமம் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆண் பெண் கலந்துருக்கலாம் வீட்டுல பிறந்தவங்க. அப்படி இது ஒரு கணக்கு. இவங்க உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்க பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். வழக்கு, வில்லங்கோ, நெருக்கடி, போராட்டம் இதெல்லாம் வந்து இவங்க பார்ட்னர்ஷிப் நம்பி நிறைய தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தோத்து போனவங்களே உத்தர நட்சத்திரம் சொல்லுது. இவங்க குருவா ஒரே ஒரு கடவுளை ஒரு குருவா புடிச்சிட்டாங்கன்னா அவர் இவருக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா அர்ஜுனன் யா தன்னோட வில் வித்தையை நம்பல, தன்னோட பராக்கிரமத்தை நம்பல, என் கூட கிருஷ்ணர் இருக்காருன்னு நம்பினார்.
அர்ஜுனர். இப்ப அர்ஜுனன் கிருஷ்ணர் இருக்கார், கடவுள் எங்கோடு இருக்கார், நான் ஜெயிப்பேன் நம்பினார். அதனாலதான் சொன்னார், கிருஷ்ணா உனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும் அப்படின்னார். எப்படிப்பட்ட வரி பாருங்க. அப்ப இவங்க யாரையாவது ஒரு தெய்வத்தை, ஒரு குருவை கடவுளா நம்பி இவங்கதான் எனக்கு எல்லாமே உட்கார்ந்துட்டீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் அடிச்சு தூள் கிளப்பி வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா நீங்க எடுத்துக்கணும். உத்தர நட்சத்திரம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் யாராவது இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்க, இதெல்லாம் பார்க்கட்டும். இப்ப எல்லாருத்துக்கும் இந்த விஷயம் கிடைச்சிடாது. யாராவது இதை பாக்குறாங்கன்னா அவங்க கொடுத்து வச்சவங்கன்னு தான் நான் கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் கொடுக்குறோம். இவங்கெல்லாம் இந்த லாங்கா போய் எங்காவது கோயில் இருந்தா கும்பிட்டு வர பிடிக்கும். உள்ளூர் கோயிலுக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க. ஆஹ் அப்படியா, பெருமாள் கோயில் எங்க ஊர்ல தான் இருக்குதா அப்படிம்பாங்க. ஆனா லாங்கா போய் ஏதாவது ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கார்ல டிராவல் பண்ணி போய் கும்பிடுறதுனால ஓடிடுவாங்க. அவங்களுக்கு டிராவலிங் ரொம்ப பிடிக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப பிடிக்கும். மனைவி சொல்ல கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், இவங்க சொல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுட்டீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தை அழிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஜெம்மான நட்சத்திரம், சூப்பரான நட்சத்திரம் உத்திரம். அதே போல இவங்க மனுஷ கணம். சில நேரம் அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, சில நேரம் கோபமா இருப்பாங்க. மைனஸ் என்னன்னா எப்படியாவது ஒரு வாஸ்து தோஷத்தோட வாழ்றாங்க உத்தர நட்சத்திரக்காரங்க. ஒரு சின்னதா ஒரு வாஸ்து தோஷம். வாகன பிரியர்கள், இந்த வாகனம் வாங்கி அம்மா துணை, அப்பா துணை, மனைவி துணை, இந்த கடவுள் துணை, அந்த குருநாதர் துணைன்னு எழுதுறது பூரா உத்தரம் தான் இந்த வாகனங்கள்ல. இதெல்லாம் சூப்பரான சப்ஜெக்ட் உத்திர நட்சத்திரம். அடுத்து இவங்க ஆண் மாடு, இவங்க காளையத்தான் சொல்லுது. அப்ப காளை அப்படின்னாலே அது எப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது, சண்டைக்கு நிற்கும், பயங்கரமா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு குணம் உடையவர்கள் இவர்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிர்பாலினத்தின் மீது பற்று வைத்து பேராசை கொண்டு அவர்களோடு பயணிக்க ஆரம்பிச்சீங்கன்னா பேருகடும், கர்மா அதிகமாயிரும், பெரிய தொந்தரவுல போய் மாட்டிக்கணும். ஸோ ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா பயணிக்க வேண்டிய நட்சத்திரம் உத்திரம். கரெக்டா நம்பர்லயே பதிமூணாம் நம்பர் நமக்கு ஆகாது. உங்க நட்சத்திரமும் பதிமூணாவது நட்சத்திரம் தான். யோசிச்சுக்கணும். சிம்மத்திலையும் இருக்கும், கன்னிலையும் இருக்கும். சிம்மத்தில் சூரியனோட வீடு, Kanni புதன் உச்சமடைகிற வீடு. கால்குலேட்டிவ் மைண்டு, ஒரு விஷயத்தை செஞ்சா இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணா இப்படி சூப்பரா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்னு நம்பி போற நட்சத்திரம் உத்திரம். ஒரு விஷயத்தை பக்காவா கால்குலேட், நீங்க பழகிறது கால்குலேஷனோட தான் பழகுவாங்க Kanni உத்திரம். சிம்ம உத்திரம் அப்படிதான் பழகிறது கால்குலேஷனோட தான் இருக்கும். இது கொஞ்சம் கம்மி, இது கொஞ்சம் அதிகம். ஏதோ ஒரு காரியம் ஒரு விஷயம் வந்தா அவங்க கிட்ட இருந்து போன் வரும். தவறா சொல்லல, நட்சத்திர குணம் இதுதான். தேவைப்படும் போது கூப்பிடக்கூடாதுனால இல்லை, அதான் நண்பர்களுக்காக உயிரையே கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோமே.
அதுல எல்லாம் ஜெம் சூப்பர். ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா ஓடுவாங்க. ஒரு ஒரு கண்டலன்ஸ் ஆயிருச்சு, காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்களை அடக்கம் பண்ற வரைக்கும் நான் தான் நின்னேன்னா அங்க உத்தரம் நிற்கும், நின்று எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வரும். அதெல்லாம் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. ஆனா என்னன்னா இவங்க தேவை வரும்போது ஒருத்தர் ஞாபகம் வருவாங்க. அப்ப சங்கடங்கள் உறவுகளுக்குள்ளாகும். இதெல்லாம் உத்தரத்தோட மைனஸ். அப்படியெல்லாம் ஒரு விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. இவர்களுக்கு மது பழக்கமோ வேற கெட்ட பழக்கமோ இருந்தா உடல் கட்டாயம் தொந்தரவு செய்யும். இவர்களுக்கு எளிமையாக ஸ்கின் தொந்தரவு, அலர்ஜி தொந்தரவு, தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை, இது மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் வரும். அதுல இவங்க வந்து நிறைய போராட்டங்களையும் நெருக்கடிகளையும் சந்திக்க வேண்டியது. இந்த உத்தர நட்சத்திர அன்பர்களுக்கு வந்து திருச்சி லால்குடி இடையாற்று மங்கலம் மாங்கல்யேஸ்வரர் மங்களாம்பிகை இந்த தெய்வ வழிபாடு பண்ணா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பத்திரிகை அடிக்கும் போது மேல தலைப்புல பிள்ளையார் சுழிக்கு அப்புறம் ரெண்டு பேரு கரம் பிடிச்சு மாங்கல்ய இதோட நின்னுகிட்டு இருப்பாங்க, மாலை மாத்துற மாதிரி. இந்த சிம்பல் உத்தர நட்சத்திரத்தோட சிம்பல். இது உத்தர நட்சத்திரத்திற்கான ஒரு எம்பளமா பார்க்கப்படுது. அப்ப இந்த மாங்கல்யேஸ்வரர் மங்களாம்பிகை கோயிலுக்கு போகும்போது என்னென்ன சரியாகுதுன்னா, யாருக்காவது தீராத கால்வலி இருந்தா இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது சரியாகுது. பிள்ளைகளால கைவிடப்பட்டிருப்பாங்கல்ல முதியோர்கள், என் மகன் என்ன பார்க்கல சார், என் மகளும் என்ன பார்க்கல சார், என்னை கைவிட்டுட்டாங்க சார், அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்காங்க சார், மனசு ரொம்ப வேதனையா இருக்கு சார், மறுபடியும் வருவாங்களா சார், என்னை பார்த்துக்குவாங்களா, என்னை அவங்க கூட இணைச்சுக்குவாங்களா சார், அப்படி யாராவது ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்க பெரியவங்க இருந்தீங்கன்னா இந்த இடையாற்று மங்கலம் மாங்கல்யேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமா உங்க குழந்தைங்க உங்களோட சேர்ந்துருவாங்க, உங்க குழந்தைங்க உங்களோட வந்துருவாங்க. அப்படின்னா அந்த மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. தேவதையில தேவி மகாலட்சுமி வழிபாடு அடிக்கடி பண்ணும்போது உத்திர நட்சத்திரத்திற்காரர்கள் அபரிவிதமான செல்வ வளத்தை பெற முடியும் என்று சொல்லி உத்திர நட்சத்திரமும் ஊர்கோடியில் ஓர் காணி நிலமும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். நல்ல பதிவிலே மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.